அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வானதி பதிப்பகமும் கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் இணைந்து நடத்தும் திரு சோமவல்லியப்பன் அவர்கள் எழுதிய நான் பேச நினைப்பதெல்லாம் என்கின்ற நூல் வெளியீட்டு விழாவில் எனக்கு வரவேற்புரை வழங்க வாய்ப்பு கிடைத்தமைக்கு மிகவும் மகிழ்கிறேன். அறிஞர்கள் நிறைந்த இந்த அழகான கூட்டம் தனில் உங்களை அனைவரையும் வரவேற்பதில் இவ்வரங்கம் மகிழ்ச்சி கொள்கிறது. நாம் பேச நினைப்பதெல்லாம் பேச வாய்ப்பு கிடைத்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். அந்த வகையில் இவர் நினைத்தவற்றை மக்கள் பயனுற எழுத்தின் மூலமாகவும் தனது உரைகளின் மூலமாகவும் பேசி வரும் இவ்விழாவின் நாயகர், எழுத்தாளர், பொருளாதார நிபுணர், முதலீடுகள் செய்து முன்னேற வழிகாட்டுபவர், தங்கத்தின் இன்றைய விலை, எதிர்கால நிலை பற்றி நமக்கு எடுத்து கூறும் தங்கமான மனிதர் திரு சோமவல்லியப்பன் அவர்களை வரவேற்பதில் பெருமை கொள்கிறது இவ்வரங்கம். வயது என்பது ஒரு எண் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் இன்றைய நடுத்தர வயது மக்களிடையே இவரை போன்ற சில முது இளைஞர்கள் சுறுசுறுப்பாக வாழ்ந்து நம்பிக்கை ஊட்டுகிறார்கள். சோழன் சபதம் என்று ஒரு ஆராய்ச்சி நூல் எழுதி சமீபத்தில் வெளியிட்டவர் பாண்டியனை பற்றி மற்றும் ஒரு நூலை எழுதி கொண்டிருக்கிறார். திரு KP Arivanandam ஐயா அவர்களை வரவேற்பதில் மகிழ்கிறது இவ்வரங்கம். அவருக்கு இன்றைக்கு அவருடைய பிறந்த நாள் என்பது கூடுதல் செய்தி. அவருடைய ஐயாவின் அகவை 84 என்பதில் அவரே மகிழ்ந்து சொல்கிறார். மகிழ்ச்சி. தந்தையின் வழி நின்று வாசிப்பில் திளைத்து தமிழ் மீது பற்றுக்கொண்டு அதோடு நில்லாமல் பிற மொழிகள் கற்று திரையுலகில் உலா வருகிறார். இவர் தொகுப்பாளராக வரும் நிகழ்ச்சிகளில் இவரின் மந்திர புன்னகையாலும் மாயக்குரலாலும் ரசிகர்களின் மனதை கவர்பவர். வாதாடும் கூட்டத்தினிடையே தன் கருத்தை ஆணித்தரமாக பதித்து நல்வழி நடத்துவதில் வல்லவர். பார்த்திபன் கனவு திரைப்படத்திற்கான சிறந்த திரைப்பட இயக்குனர் விருது பெற்றவர். சதுரங்கம் திரைப்படத்திற்கான சிறந்த கதையாசிரியர் விருது பெற்றவர். நடிகர், திரைப்பட இயக்குனர் திரு கரு பழனியப்பன் அவர்களை வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறது வானதி பதிப்பகம், கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் மற்றும் இங்கு குழுமியிருக்கும் அறிஞர்கள் சபை. இவர் பொருளாதாரம், உளவியல் மற்றும் கணினி கற்று தேர்ந்து பணி செய்ததோடு மக்களை பயிற்றுவிக்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறார். இவர் கடந்த 4 வருட காலமாக Mind Your Mind எனும் ஜூம் தளத்தை நிறுவி ஞாயிறு தவிர்த்து தினமும் மாலை 7 மணிக்கு பல்வேறு தலைப்பில் பல கலைஞர்களை அழைத்து உரையாட வைப்பதோடு குழுவினருக்கு கலந்துரையாடும் வாய்ப்பினையும் தருகிறார். இதை ஒரு சமூக சேவையாகவே செய்து வருகிறார்.
உளவியல் ஆலோசகர் திரு Stephenraj அவர்களையும் அவரது துணைவியாரையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறது கண்ணதாசன் தமிழ்ச்சங்கமும் வானதி பதிப்பகமும். இவர் புலவர் பட்டம் பெற்று மேலும் தமிழில் BA, BEd, MA, MEd என பட்டங்களை படித்து முடிப்பதற்கு 10 ஆண்டுகள் படித்து வந்திருக்கிறார். துணைத் தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றதோடு அவருடைய கடமை முடிந்ததென்று இல்லாமல் இப்பொழுதும் யூடியூப் வழியாக வலைக்கண்ணி என்னும் வலையொலி மூலம் ஆன்மீகத்தையும், மதிசூடி என்னும் வலையொலி மூலம் தமிழ் இலக்கணம் போன்ற பாடங்களை நடத்துவதோடு இன்றைய நடைமுறையில் தான் காணும் நல்லவற்றை பாராட்டியும் அவலங்களை சுட்டி காட்டியும் மக்களுக்கு வழிகாட்டி வருகிறார். இத்தனை பெருமைகளுக்கு சொந்தக்காரரான திருமதி அமுதா புண்ணியமூர்த்தி அவர்களையும் அவரது கணவர் புண்ணியமூர்த்தி அவர்களையும் வரவேற்று மகிழ்கிறது இம்மன்றம். காஞ்சிபுரத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலராக பணியாற்றி கொண்டிருப்பவர், மக்களாட்சியின் மிக முக்கியமான தேர்தல் பணி சிறப்பாக நடக்க பயிற்றுவிப்பவர். 2004 தமிழ் நெடுஞ்சாலை என்கிற நூலில் ஆர். பாலகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். 2004 கேரளாவில் ஒரே ஒருத்தருக்கு தேர்தல் போடுறதுக்காக ஒரு வாக்குச்சாவடியே அமைத்து செயல்பட்டது என்று. அப்படிப்பட்ட மிக முக்கியமான தேர்தல் பணி சிறப்பாக நடக்க பயிற்றுவிப்பவர் இவர். தமிழ் இணைய கல்விக் கழகத்தில் கண்காணிப்பாளர் என பல பதவிகள் பணியாற்றுபவர். அரசாங்கம் சார்ந்த தகவல்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த நானே கேள்வி நானே பதில் என்று ஒரு பகுதியை நடத்தி வருகிறார். கணினியில் தமிழ் எழுத்துக்களை பயன்படுத்தும் விதம் பயிற்றுவிக்கிறார். இத்தனை பெருமைகளுக்கு சொந்தக்கார திரு குன்றத்தூர் சிவதினகரன் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். எழுத்தாளர்கள் தங்களின் கருத்தை மைக்கொண்டு தாளில் மொட்டாய் வடித்து வைக்க அதனை அச்சு இயந்திரத்தில் பூவாய் மலர வைத்து உலகமெங்கிலும் மனம் பரப்பி தமிழும் தமிழரும் வாழ வழி செய்து வரும் வானதி பதிப்பகத்தின் உரிமையாளர் பெருமைமிகு திரு ராமநாதன் அவர்களை வணங்கி வரவேற்று மகிழ்கிறது இம்மன்றம். காணும் இடமெல்லாம் கண்ணதாசன் தான் தெரிவார் இவருக்கு, அப்படிதான் நினைக்கிறேன். வெளிநாட்டில் இருந்த பொழுதும் சரி, தாய்நாடு திரும்பிய பொழுதும் சரி, எங்கும் எப்பொழுதும் கண்ணதாசன் என்ற நினைவிலேயே சுழன்று கொண்டிருக்கிறார். இவர் சிலை நிறுவினார். அதோடு நில்லாமல் கண்ணதாசனுக்கென்று ஒரு அரங்கம் அமைக்க முயற்சிக்கும் திரு காவேரி மைந்தன் அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இவ்வரங்கில் இன்று இணைந்திருக்கும் அனைத்து அறிஞர்களையும் சான்றோர்களையும் நட்புகளையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் என்பதை அன்போடு கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.